என்கின்ற கவலையை போக்கி யாம் நிலை பெறக்கூடிய சக்தியாக ஊடுருவி எழுந்து வருவேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பிரம்ம ஞானத்தினுடைய விஸ்வரூபத்தை காமிச்ச நாள் தான் நாங்க அந்த நாள் ஆஷாட நவராத்திரியா கொண்டாடுறோம். ஆஷாட நவராத்திரியினுடைய எண்ணிலடங்காத ஆற்றல்களும் இது வந்து எந்த காலத்தை கொண்டும் வியாபார நோக்கமே கிடையாது. வியாபார நோக்கமும் இங்க ஒரு விஷயமும் கிடையாது. நிறைய பேர் சொல்றீங்க, கோயிலுக்கு வந்தோமா நாங்க சாமி கும்பிட்டோமா போனோமான்னு இருக்கிறோம். இந்த மாலை வந்து என்ன இது, என்ன மாலை, நோன்பு, விரதம், என்னது இது, இதெல்லாம் எனக்கு பிடிக்கல, இதெல்லாம் என்னால் நம்ப முடியல, இதெல்லாம் யாரும் நம்பவும் சொல்லலை. ஒருவர் மாலை போட்டு இங்க வந்தாலும் இங்க நடக்கக்கூடிய மேலதாள முழங்க தாயினுடைய தீர் சீர்வரிசை போன வருஷம் ஆலயத்தினுடைய சார்பாகவே நாங்க இருநூத்தி ஐம்பது தட்டு வச்சோம். அம்மாவுக்கு கொண்டாடுறதுக்கு நாங்க இருக்கோம். அதாவது என்னுடைய உண்மையான பக்தர்கள் அனைவரும் வந்து நீங்க வந்து சிறப்பிச்சு தருவீங்க, அது வேற. இதை வச்சு கீழ்த்தனமா வந்து பேசக்கூடிய விஷயத்திற்காக நான் சொல்றேன். இந்த ஆஷாட நவராத்திரியினுடைய அருள் பெறும் புண்ணியத்தினுடைய தத்துவம் யாருக்கும் தெரியல. அம்மா எத்தனையோ பேர்த்திற்கு மாலையினுடைய மகத்துவம் சொல்லிட்டாங்க, தீச்சட்டி ஏந்தி காமிச்சு போய் வரவேற்பு கொடுத்துருக்காங்க. இந்த நவராத்திரியினுடைய நன்திருநாள் அப்படின்றத விட ஒன்பது நாள் தாயினுடைய விஸ்வரூபத்தினுடைய தரிசனம் காண்பது மிகப்பெரிய கோடான கூடிய விஷயம். இந்த கடைசி நாள் இங்க நடக்கக்கூடிய விசேஷமும் கோலாகலமான திருவிழாக்களும் எண்ணிலடங்காத மிகப்பெரிய சந்தோஷத்தில் நிறைஞ்சிருக்கக்கூடிய அந்த தாயினுடைய திருவடி நித்தமும் புண்ணியம் செஞ்சதாக தான் நாங்க நினைச்சிட்டு இருக்கோம். இந்த ஆஷாட நவராத்திரிக்காக தன்னை அர்ப்பணிக்கக்கூடியவர்களுக்கு அனைவருக்குமே வந்து மிகப்பெரிய ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு விஷயம் அம்மா இங்க நடத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. ஒவ்வொரு மாசம் நடக்கிற பூஜை தொடர்ந்து அதே மாதிரி ரொட்டேஷனாக இங்க நடக்கவே நடக்காது. இந்த மாசம் ஒரு மாதிரியா இருக்கும், அடுத்த மாசம் ஒரு மாதிரியா இருக்கும், அந்தாண்ட மாசம் ஒரு மாதிரியா இருக்கும். ஒரு மாசத்திற்கு நூத்துக்கணக்கான ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பலன் அடைஞ்சிட்டு தான் இருக்காங்க. அந்த பலனுடைய தட்சணை என்னவென்றால் அவங்க மனசுல தோணக்கூடிய அன்பு தான். இந்த ஆலயம் எந்த குடுகுடுப்பு வித்தையும் இங்கெல்லாம் கிடையாது, எந்த இங்க நாடகமும் இங்கெல்லாம் கிடையாது. இங்க அம்மா சொன்னா செய், அவ்வளவுதான். உன்னால முடிஞ்சா பண்ணு, உன்னால முடியலையா அவ்வளவுதான். புறம் பேசி ஒரு ஆலயத்தினுடைய புனித தத்துவத்தினுடைய தன்மையும் அந்த ஆலயத்தினுடைய நிர்வாகத்தினுடைய மனநெருடலையும் நாம என்னைக்கும் பெறக்கூடாது. நீ மாலை போடுறதும் போடாததும் உன்னுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனா அந்த மாலையே துட்சரோகமும் அனாவசியமாக பேசக்கூடிய நிலையும் பேசுவதற்கு எந்த விதமான அதிகாரமும் எந்த விதமான சத்தியத்திற்குரிய உட்பட்ட விஷயமும் கிடையாது.
நிறையா பேட் கமெண்ட்ஸ் வருதுப்பா, வந்துட்டே இருக்கு. பார்த்துட்டு இருக்கேன் நல்லா.
மாலை என்கின்றது புனிதம் காக்கப்பட்ட புண்ணியம். சும்மாலாம் மெனக்கெட்டு பொழப்பு கெட்டு ஒன்பது நாள் நாங்க வந்து உக்காந்துக்கிட்டு எங்களுக்கு கூட்டம் சேர்த்துக்கிட்டு மாலைக்கு வந்து மார்க்கெட்டிங் பண்றது எங்க வேலை கிடையாது.
நானும் நிறையா டெலீட் பண்ணிட்டேன்.
மார்க்கெட்டிங் நான் எதுக்கு பண்றேன்னு ஃபர்ஸ்ட் முதல்ல என்கிட்ட என்ன இல்லை, என்னதான் என்கிட்ட இல்ல மார்க்கெட்டிங் நான் எதுக்கு பண்ணணும்? உக்காந்தனா சர்வ சாதாரணமா நூறு பேர் பிரச்சனைய ஒரு நாளையில தீர்க்கக்கூடியவன் எதுக்கு மார்க்கெட்டிங் பண்ணணும்? அம்மாவனுடைய திருவடியை தொட்டு தொட்டு நித்த நித்தமும் அவளுக்கு பூஜை செஞ்சுட்டு இருக்கிற அந்த அம்மா கொடுக்காததா இத்தனை பேர் சேர்ந்து கொடுத்துட்டு போறாங்க. அந்த அம்மா கொடுக்காத செல்வமும் புகழுமா இவ்வளவு பேர் சேர்ந்து கொடுத்துட்டு போறாங்க. அதெல்லாம் கிடையாது. கடைக்கண் பார்வையினுடைய ரூபம் காமாட்சியினுடைய திருக்கண் பட்டாலாவே எல்லாரும் சேர்ந்து கொடுக்கறத ஒருத்தர் கொடுத்து சாட்டிஸ்பேக்ஷன் படுத்திட்டு போயிடுவாங்க. அதான் விஷயம். இது ஏழைகளுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு கோவிலா உருவாக்கணும்னு சொல்லி யாருக்கிட்டையும் எதையும் கேட்காதீங்க, யாருக்கிட்டையும் எதையும் வாதாடாதீங்க, யாருக்கிட்டையும் எந்த விதமான பொருளும் எதிர்பார்க்காதீங்க. நம்மளால முடிஞ்சதை நம்ம செய்வோம். தன்னால் முடிஞ்சதை இறைவன் கொடுத்ததை இறைவனுக்காகவே அர்ப்பணிச்சுட்டு போங்க. என்னத்திற்காக நம்ம இந்த சூழ்நிலைக்கு உட்பட்டு வரோம்? ஏன் அவங்களுக்கு பேர்டன் கொடுக்குறீங்க? ஏன் அவங்களுக்கு சிரமத்தை கொடுக்குறீங்க? வெறுங்கை வீசிட்டு வந்தாலும் இங்க தன் தாயின்ற உரிமையோட வரணும் தன் பக்தர்கள். அம்மா என்கின்ற இருக்கரம் கூப்பிடும் பொழுது அந்த விதமான தத்துவத்தை நீங்க உணர்த்தி கொடுங்க. போதும், எல்லாமே பார்த்தாச்சு தானே. பெரிய பெரிய மாலையும் பார்த்தாச்சு, மரியாதையும் பார்த்தாச்சு, சால்வையும் பார்த்தாச்சு, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல சாப்பிட்டும் பார்த்தாச்சு, மிகப்பெரிய விருந்துகளுக்குள்ள நுழைந்தும் வெளியில வந்தாச்சு, அமிர்தமும் சாப்பிட்டாச்சு, பழைய சோறும் சாப்பிட்டாச்சு, எல்லா வகையான ட்ரெஸ்ஸும் போட்டு பார்த்தாச்சு. இனிமேல் என்ன கொடுக்க போறா அப்படின்னு நினைச்சிருக்கும் பொழுது ஒற்றை ஒரே ஒரு மஞ்சள் கலர் புடவை தூக்கி தோல் மேல வீசிட்டு போயிட்டாங்க. ஆயிர கோடிக்கணக்கான பக்தர்கள் இந்த மண்ணில திருட்ட தான் போறாங்க, திருட செய்யதான் போறோம். இது எந்த விதமான ஒரு கொள்கையினுடைய அடிப்படையில இது நின்னுனா எப்படி நின்னுடைய எத்தனை பேர்த்துக்கு தான் நம்ம போஸ்ட் நோட்டீஸ் அடிச்சிட முடியும்?
கமெண்ட் செக்ஷன் தான் ஓப்பன் இருக்கும்
அப்படி எல்லாம் முடியாது. தன்னை விட பெரிய சக்தி இறை சக்தி தானே, அம்பாள் தானே.
இது பண்ணாங்கன்னா கரெக்டாக இருக்காது.
எங்கேயோ இருந்து காவேரி சாக்கடையில் மிதந்தெழுந்து வந்து என்னை எடுத்து நீ